சப்பாத்தி மீதமாச்சுன்னா கொத்து சப்பாத்தி, முட்டை சப்பாத்தி, சப்பாத்தி நூடுல்ஸு இப்படிலாம் செஞ்சு சாப்பிட்டது போக இப்போ நம்ம இனிப்பில் இறங்கிட்டோங்க. ஆமாங்க, மீதமான ஒரு 10 சப்பாத்தி எடுத்து நல்லா பிச்சு போட்டுக்கலாங்க மிக்சி ஜாரில். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இந்த பக்கம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை, இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, நல்லா வாசத்துக்கு 5-6 ஏலக்காய். இப்போ ஏலக்காயும் இந்த சப்பாத்தியையும் வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோங்க. இப்போ ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை அதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டு சர்க்கரை, இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை. நீங்கள் ஜீனியோ வெல்லமோ உங்களுடைய சுவைக்கு ஏற்றாப்படி நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த வேர்க்கடலை நம்ம அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இருக்க எண்ணெய் பதமே வந்து நல்லா வந்து வெளியேறி அப்படியே உருண்டை பிடிக்கிறதுக்கு பக்குவமாக வந்திருக்குங்க. இந்த சமயம் ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ அழகு போல் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நீங்கள் சொன்னால் மட்டும்தான் நம்புவாங்க மீதமான சப்பாத்தியில் செஞ்ச உருண்டைன்னு. அழகு போல் இந்த உருண்டையை பிடிச்சி ஒரு தட்டில் பரிமாறி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு மீண்டும் மீண்டும் வந்து கேட்பாங்க இந்த உருண்டையை. மீதமான சப்பாத்தியில் தான் இந்த உருண்டை செஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்கங்க. கேப்ப ரொட்டியில் செய்கிற சிமிலி உருண்டையோட டேஸ்ட்டவே தூக்கி அடிக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த வேர்க்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி, பிஸ்தா, பாதாம் அப்படின்னு உங்களுடைய வசதிக்கு ஏற்ப சுவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே நம்மளுடைய கைப்பக்குவம் தானேங்க. இப்படி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா சத்தாகவும் இருக்கும். சப்பாத்தி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இப்படி கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து அசத்தலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பை.